அன்பிற்கினிய நண்பர்களே, என் மனதில் தற்போது ஓடிக்கொண்டிருக்கிற எண்ணங்களை உங்கள் முன்னால் இபிஎஸ் இன்னொரு பெயர் பண்பாடா, இபிஎஸ் இன்னொரு பெயர் பண்பாடா என்கிற தலைப்பில் பதிவு செய்கிறேன். ஏற்போருக்கு நன்றி, ஏனையோருக்கு என்னுடைய அனுதாபங்கள். நான் யாரை ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் காரணங்கள் அடிப்படையில் ஆதரிக்கிறேன் அல்லது எதிர்க்கிறேனே தவிர கண்மூடித்தனமாக எதையும் செய்வதில்லை. திரு இபிஎஸ் எடுக்கிற நடவடிக்கை தவறென்று என் மனதுக்கு படுமானால் வேண்டாம், நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருப்பதாக, ஏன் உரிமை எனக்கு இருப்பதாக கருதுகிறேன். அவர் செய்கிற செயல் பாராட்டத்தக்கதாக ஏனையோரிலிருந்து மாறுபட்டு இருக்குமானால் அதை வாழ்க என்று வாழ்த்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்றும் கருதுகிறேன். அது அந்த பின்னணியில்தான் இந்த பதிவை உங்கள் முன்னால் நான் பட்டியலிடுகிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றிய ஒரு உயர்ந்த அபிப்பிராயம் எனக்கு இருந்தாலும் கூட ஒரு இரண்டு நிகழ்ச்சிகளை பார்த்த பிறகு அந்த மதிப்பும் பாசமும் அதிகரித்திருக்கிறது என்பதை நானே எனக்குள் உணர்கிறேன். அரசியலிலே ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஒருவரை குறை சொல்லலாம், குற்றம் சாட்டலாம், இந்த பதவிக்கு இவர் லாயக்கில்லை என்று சொல்லலாம், அதை நியாயப்படுத்தலாம். ஆனால் தனிப்பட்ட முறையிலே அவர்கள் செய்கிற செயலை விமர்சிப்பது என்பது அரசியலுக்கு அவசியமில்லை, நியாயமும் இல்லை என்பதை இன்றைய அரசியலில் எனக்கு தெரிந்து உணர்ந்திருக்கிற ஒரே நபர் இவர் மட்டுமே. திரு சீமானவர்கள் மீது ஒரு பெண்மணி சில குற்றங்களை சுமத்தி இப்படியெல்லாம் நடந்ததே என்று காவல்துறையிலே ஒரு வழக்கும் கொடுத்தார்கள். சீமானே சொன்னார், பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் அவரை பற்றி இப்படி உங்கள் மீது குற்றம் சுமத்தி இந்த பெண்மணி காவல் நிலையத்திற்கும் போயிருக்கிறாரே என்று கேட்டபோது கொஞ்சம் தலையுணிந்து அவரே சொன்னார், ஏன் அசிங்கத்தை கேட்கிறீர்கள் என்று. நான் இதற்கு மேல் இதை ஆராய்ச்சி செய்ய விரும்பவில்லை. சீமானே இதை எப்படி பார்த்தார் என்பது நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை குறிப்பிட்டே தவிர வேறொன்றுமில்லை. அதே விஷயத்தை செய்தியாளர்கள் இபிஎஸ்ஸிடம் கேட்கிறார்கள். இபிஎஸ் மிகுந்த நிதானத்தோடு சொல்லுகிறார், அது அவருடைய பர்சனல் விஷயம் என்று மிகுந்த நிதானத்தோடு சொல்லுகிறார். அது அவருடைய பர்சனல் விஷயம், அரசியல் சம்பந்தப்பட்டது அல்ல. நான் அதற்கு பதில் சொல்லுவதோ அதை பற்றி பேசுவதோ கண்ணியமானதல்ல. தலைவர்கள் தோன்றுகிறார்கள், பதவிக்கு வருகிறார்கள், வெல்லுகிறார்கள். ஆனால் தலைவன் என்று ஒருவன் தன்னை நிரூபிப்பென்பது நிரூபிப்பதென்பது இது போன்ற சூழ்நிலைகளை எப்படி அவர்கள் கையாளுகிறார்கள் என்பதை பொறுத்துத்தான். மிக மிக கண்ணியமாக அதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பொருத்தியது. அரசியல் அங்கே வரவில்லை என்று விலகி கொண்டார். மனம் திறந்து நான் மட்டுமல்ல எல்லோரும் பாராட்டினார்கள், சீமான் உட்பட. சீமான் பொதுவாக எல்லோரையும் சத்தம் போட்டு திட்டி அது ஒரு பெருமை என்று எண்ணுகிறவர். அவரே சற்று உணர்ச்சி வசப்பட்டு இந்த பதிலாலே மௌனியாகிவிட்டார் என்பதுதான் உண்மை. இது மட்டுமல்லாமல் இன்னொன்று என்னை ஓரளவுக்கு பாதித்தது என்று சொல்ல வேண்டுமானால், இ பி எஸ் அவர்களுடைய நல்ல நடத்தை, பண்பாடு, நாகரீகம். அவர் இந்த மக்களை காப்போம் மீட்போம் என்றெல்லாம் ஒரு கோஷத்தோடு கடந்த சில நாட்களாக பல இடங்களுக்கு ஊர்களுக்கு போய் மக்களை சந்தித்து வருகிறார். அங்கு எவ்வளவு கூட்டம் கூடுகிறது, எந்த அளவுக்கு இவர் பேச்சு மக்களால் புரிந்து கொள்ளப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை நேரடியாக பார்க்கிற அனுபவம் எனக்கில்லை. அதை பற்றி நான் பேசவும் விரும்பவில்லை தற்போதைக்கு. இந்த பதிவின் நோக்கம் அதுவும் அல்ல. பேச்சை முடிக்கிற போது முத்தாய்ப்பாக பை பை ஸ்டாலின் என்று சொல்லி முடித்து கொண்டிருந்தார். உங்கள் ஆட்சி முடிந்துவிட்டது, நீங்கள் விடைபெற்று கிளம்ப வேண்டும் என்று சுட்டிக்காட்டத்தான் அவர் இந்த பை பை ஸ்டாலின் என்று முடித்தார். அதற்கு பெரிய வரவேற்பு இருந்தது என்பதை நான் அறிவேன். அவர் பேச்சுடைய உச்சம், நான் எதை பேசினாலும் ஸ்டாலினை அனுப்பிவிட வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறேன், நீங்களும் அந்த உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்று மக்களுக்கு தெரிவித்து, ஸ்டாலின் தயாராகுங்கள், நீங்கள் போய்த்தான் ஆக வேண்டும், பை பை ஸ்டாலின் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தார். அதற்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பு மக்கள் மத்தியிலே இருந்தது என்பதை என்னால் டிவிக்களிலும் இன்ன பிற சமூக ஊடகங்களிலும் பார்க்க முடிந்தது. ஒரு நல்ல அரசியல், வேறொன்றும் இல்லை. ஆனால் அவருக்கு உடல் நலம் இல்லை என்று ஆன பிறகு, மருத்துவமனைக்கு போயிருக்கிறார் என்று ஆன பிறகு பை பை ஸ்டாலின் சொன்னால் அவர் மனம், ஸ்டாலின் மனம் நோகக்கூடும். அவருடைய மனைவி, மகன், உற்றார் உறவினர்கள், கட்சிக்காரர்கள் வேறு மாதிரி புரிந்து கொள்ளக்கூடும். ஒரு மனிதன் உடல்நலமில்லாமல் இருக்கிற போது இது போன்ற வார்த்தைகள் தவறான அர்த்தத்தை, நோக்கத்தை கற்பித்துவிடக்கூடும் என்று யாரும் சொல்லியல்ல, அவராகவே உணர்ந்து பண்பாட்டு சிகரமாய் திரு இ பி எஸ் அவர்கள் அதை தவிர்த்து வருகிறார் என்கிற போது இவன் ஒரு தலைவன் என்கிற எண்ணம் என் மனதில் மூளையில் ஆழ்ந்து ஓங்கி நிற்கிறது. ஒருவன் தலைமை பதவியில் இருப்பது, தோற்று போவது மிகச் சாதாரணமான விஷயங்கள். ஆனால் எங்கு கண்ணியமாக இருக்க வேண்டுமோ, எங்கு ஒரு மனிதனை தாக்காமல் விட்டுவிட வேண்டுமோ, எங்கே அந்த சம்பந்தப்பட்ட மனிதன் உற்றார் உறவினர்கள் மனம் வருத்தப்படுவார்கள் என்று என்ன வருகிறதோ அப்போது அதை தவிர்த்து விடுவது என்பது பண்பாட்டின் தலையாய கடமை. அதை தவறாக சொல்ல யாரும் இயலாது. ஸ்டாலின் பை பை ஸ்டாலின் இவர் முதல் நாளே ஆரம்பித்து விட்டார். அன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் உங்களோடு ஸ்டாலின் என்று பயணம் போய்கொண்டிருந்தார். எனவே அந்த கோஷத்தை, இலச்சனையை இவர் தவறாக சொல்லுகிறார் என்று யாரும் கருதிவிட முடியாது. ஆனாலும் கூட அது முறையல்ல என்று கையை விட்டதனால் நான் கைதட்டி பாராட்டி கைகூப்பி தலைவணங்கி நிற்கிறேன். திரு இ பி எஸ், உங்களுக்கு இன்னொரு பெயர் பண்பாடு, நாகரி, கௌரவம். எனக்கு இதை பார்க்கிற போது ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர், டால் லீடர் பி ராமமூர்த்தி சட்டசபையினுள்ளே அவரை மிக மிக கடுமையாக தாக்கி பேசிக் கொண்டிருந்தார் முதலமைச்சர் காமராஜரை. அநேகமாக முந்தைய தலைமுறைக்கு இது தெரிந்த செய்தி, இன்றைய தலைமுறைக்கு அநேகமாக இது பரப்பப்படாத செய்தி. இதை தெரிந்தவர்கள் இன்னும் ஒரு பத்தாயிரம் பேர், ஐ இருபதாயிரம் பேர் இருக்கக்கூடும். அப்படி மிக கடுமையான வார்த்தைகளால் காமராஜரை, முதலமைச்சரை சாடிக்கொண்டிருந்த பி ராமமூர்த்தி உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு மீண்டும் சொல்லுகிறேன், தாக்கிய காரணத்தால், வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசிய காரணத்தால் மயக்கம் போட்டு விழுந்து விட்டார். இதே தலை சுற்றல் தான் இன்றைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வந்த அதே தலை சுற்றல். ஆனால் அன்றைக்கு வந்தது காமராஜரை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்த அசம்பிளியில் வந்தது, விழுந்து விட்டார் தலை சுற்றல் காரணமாக. நண்பர்களே, பண்பாட்டின் உச்சம் அன்றைக்கும் இருந்திருக்கிறது.
காமராஜர் ஓடி போய் தூக்கினார். மற்றவர்களெல்லாம் என்ன செய்வது என்று அருகே இருந்தவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார்களே தவிர வேட்டி தடுத்து விழுந்து விடுவோமோ என்று கொஞ்சம் கூட தயங்காமல் ஓடி திரு பி ராமமூர்த்தியை தூக்கி நிறுத்தி தண்ணீர் கொடுத்து கட்டி அணைத்து ஆறுதல் கொடுத்து மயக்கம் தெளிந்த பிறகு சிரித்துக்கொண்டே கேட்டார் காமராஜர், என்னை திட்டியது இன்னும் முடியவில்லை என்று கருதுகிறேன். பாதியிலேயே தலை சுற்றி மயங்கி விழுந்து விட்டீர்கள், நலமாக இருக்கிறீர்களா? ஏன் நீங்கள் என்னை தொடர்ந்து என்னவெல்லாம் திட்ட வேண்டும் என்று எண்ணினீர்களோ அதை பேசி முடித்துவிடக்கூடாது என்று கேட்டார். நண்பர்களை, நான் அருகிலிருந்து பார்க்கவில்லை, கேள்விப்பட்டது. பல புத்தகங்களில் இது எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு உண்மையான கம்யூனிஸ்டான ஏழை பங்காளன் பி ராமமூர்த்தி தலை குனிந்தார். ஏனென்றால் அவரை தூக்கியவன் இன்னொரு ஏழை பங்காளன், நாணயத்தின் உண்மையான பக்கம், கண்ணியமான தலைவன். அந்த நிகழ்ச்சி தான் எனக்கு எப்போது நீங்கள் பை பை ஸ்டாலினை விட்டீர்களோ அப்போது உடனடியாக நினைவுக்கு வந்தது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். இதே ஸ்டாலின் அவர்கள்தான் உங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று தேடி வார்த்தைகளை கண்டுபிடித்து பேசினார். நிருபர்கள் கேட்கிறார்கள், செய்தியாளர்கள், ஏதோ ஒரு கருத்து நீங்கள் சொன்னதை சுட்டி காட்டி இது இபிஎஸ் சொல்லுகிறார், அவருக்கு வேறு வேலை என்ன? அவர் பெயர் ஊடகங்களிலே பத்திரிகையிலே வர வேண்டும் என்பதற்காக தினம் ஏதாவது பேசுவார், அதற்கெல்லாமா நான் பதில் சொல்ல வேண்டும்? பேசுகிறவர் எதிர்க்கட்சி தலைவர். ஸ்டாலினுடைய பர்சனல் லைஃபை பற்றி அல்ல, பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸை பற்றி. அதற்கு ஸ்டாலின் சொன்ன பதில் இதுதான். கண்ணியமிக்க இபிஎஸ் ஒரு வார்த்தை கூட அதை கண்டித்து கூட பேசவில்லை. எனக்கு அந்த பண்பாடு இல்லை என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மனிதன் இப்படி மட்டமாக பேசுகிற முதலமைச்சருக்கு பதில் சொல்லாமலும் இருந்திருக்க வேண்டுமா என்கிற கேள்வி எனக்குள் எழத்தான் செய்கிறது. இன்னொரு சந்தர்ப்பம், சிலை வைத்ததை பற்றி அவர் தந்தையாருக்கு என்று எண்ணுகிறேன் வருகிறது. அதை பற்றி ஏதோ இபிஎஸ் சொல்ல செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். இன்றைக்கு மருத்துவ சிகிச்சையில் இருக்கிற திரு ஸ்டாலின் திரும்ப கேட்கிறார், யாருக்கு வைப்பாங்க? ஊர்ந்து போனாரே அவருக்கா வைப்பாங்க? நண்பர்களே, ஒருவர் பண்பாட்டின் மொத்த உருவம், இன்னொருவர் யார் என்று நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள். இதற்காக கூட இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டாவது திரு இபிஎஸ் நினைத்திருந்தால் பை பை ஸ்டாலினை தொடர்ந்திருக்க முடியும், இப்படியெல்லாம் என்னை பற்றி பேசினாரே என்று. ஆனால் திரு இபிஎஸ் அவர்கள் இல்லை, இது அவருடைய உடல் சம்பந்தப்பட்டது, வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. நான் பை பை ஸ்டாலினை இயற்கையாக சொன்னால் கூட தவறாக போய்விடும் என்று ஒதுங்கி கொள்ளுகிற மாண்புதான் இன்றைக்கு நான் வைத்திருக்கிற தலைப்பு. இபிஎஸ் இன்னொரு பெயர் உங்களுக்கு பண்பாடா நாகரீகமா? ஆம் என்று நான் மட்டுமல்ல, இதை கேட்கிற அத்தனை பேரும் சொல்லுவார்கள் என்று நான் மனமாற நம்புகிறேன். அன்புக்குரிய திரு இபிஎஸ் அவர்கள் இதை பெரிதுபடுத்தக்கூடாது என்று விட்டுவிட்டார். நான் ஒரு விஷயத்தை இந்த என்னுடைய யூடியூபை பார்த்தவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். திரு ஸ்டாலின் அவர்கள் உடல்நலம் இல்லை என்பதும் பாதிக்கப்படக்கூடும் என்பதும் எனக்கு தெரிந்திருந்தது. ஆனால் இபிஎஸ் ஆதரவாளனாகிய நான் அவருக்கு இருக்கிற பண்பாட்டில் ஒரு பத்து விழுக்காடு எனக்கு இருக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் அதை என்னை பாதிக்கிறதோ இல்லையோ, நான் யாருடைய ஆதரவாளனாக இருக்கிறேனோ அந்த இபிஎஸ்ஐ பாதித்து விடும் அல்லவா? எனவே இவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட போகிறது என்று நான் இந்த பதிவில் வெளியிட விரும்பவில்லை. நான் என்ன சொல்லுகிறேன், எந்த பதிவை சுட்டி காட்டுகிறேன் என்பது என்னுடைய பதிவை தொடர்ந்து பார்க்கிறவர்களுக்கு இப்போது புரிந்திருக்கும். ஒரு மூன்று மாதங்களுக்கு அல்லது இரண்டு மாதங்களுக்கு முன்னால் என்று எண்ணுகிறேன், சபிக்கப்பட்ட ஆசனம் என்ற பெயரில் அது இப்போதும் இருக்கிறது. சுமித்ராவின் தாய்மடியில் யூடியூபில் தேடி பார்த்தால் பார்க்கலாம். நான் சொல்லியிருந்ததெல்லாம் இவருக்கு உடல்நலம் சரியில்லை, பாதிக்கப்பட போகிறது என்று சொல்லாமல் இதில் நான் இதிலும் நான் இபிஎஸ் ஃபாலோவராக இருந்தது எனக்கு பெருமை அளிக்கிறது. நான் அந்த பதிவில் சொல்லியிருந்ததெல்லாம் இந்த முதலமைச்சர் நாற்காலி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாற்காலி ஒரு சபிக்கப்பட்ட ஆசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு முதலமைச்சராக அந்த நாற்காலியை அமர்ந்திருந்த யாரும் அவருடைய கடைசி காலங்கள் அமைதியாகவும் நல்லதாகவும் அமையவில்லை. அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை. கடைசி ஓராண்டு காலம் ஒருவேளை அவர் மிக அதிகமாக பேசிவிட்டார் என்று இறைவன் நினைத்திருக்கலாம். எனவே பேசவே முடியவில்லை. எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை. இதை சுட்டி காட்டியிருந்தேன். அது அவருடைய உடல்நிலை இப்போது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் நலமோடு எழுந்து வர வேண்டும் என்று நான் மனமாற இறைவனை பிரார்த்திக்கிறேன். முதல் நாள் ஏதோ தலை சுத்தல் என்றார்கள். பிறகு அவர் ஒன்றுமே இல்லை, நன்றாக இருக்கிறார் என்றார்கள். அப்பல்லோ ஆஸ்பத்திரியிலே சிறந்த சிகிச்சைகள் இருக்கின்றன.
காசை பிழிந்து எடுத்து விடுவார்கள். ஆனால் தரமான சிகிச்சை அளிக்கிறார்கள். நானும் என் மனைவியும் இன்று உயிரோடு இருப்பதற்கு அவர்கள் கொடுத்த சிகிச்சை தான் காரணம். இல்லாவிட்டால் அந்த விபத்தில்தான் என் தாய் மாண்டு போனார், என்னுடைய மாமியார் மாண்டு போனார். அந்த காரில் இருந்த நாலு பேரில் இரண்டு பேர் நானும் என் மனைவியும் தப்பித்து கொண்டோம். ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கும். இரண்டு மூன்று முறை அல்லது நான்கு ஐந்து முறை அறுவை சிகிச்சைகள் திரும்ப திரும்ப எனக்கு நடத்தப்பட்டன. ஆனால் சிகிச்சை தரமான சிகிச்சை. அதிலிருந்து இன்னொரு அப்பல்லோவுக்கு கொண்டு போய் ஒன்றுமே இல்லை, உடலளவோடு இருக்கிறார் என்று சொன்னவர்கள் இன்னொரு மருத்துவமனைக்கு, ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற மருத்துவமனைக்கு அங்கு கொண்டு போய் வைத்தியமெல்லாம் அது மன்னித்து விடுங்கள், அங்கே கொண்டு போய் இவருக்கு என்ன என்று கண்டுபிடிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்தார்கள். இன்றைக்கு மெல்ல சொல்லுகிறார்கள், திரு துரைமுருகனை விட்டு இவருக்கு ஆஞ்சியோ செய்யப்பட்டது, இதயத்தில் பேஸ்மேக்கர் வைக்கப் போகிறார்கள் என்று கொஞ்சம் கசிய விடப்பட்டிருக்கிறது. போகட்டும். மு க அழகிரி பெரிய டாக்டர், அவர் சொல்லுகிறார் நாளை மறுநாள் வீட்டுக்கு வந்து விடுவார் என்று. அப்பல்லோ அந்த பொய்யை சொல்ல, அந்த பழியை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எது எப்படி இருந்தாலும் அவர் நலம் பெற வேண்டும். அவரால் எந்த பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று மனமாற இறைவனை இறைஞ்சுகிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், இ பி எஸ் இன்னொரு பெயர் பண்பாடு, நாகரீகம், கண்ணியம். நன்றி, வணக்கம்.